அரக்கன் ஆண்டவன் பகவான் நினைத்து தவம் இருந்தவுடனே என் அம்மையான பார்வதியால் அண்ணனான ஹரிராமனை நினைத்து அழுது புலம்ப பால்கடலிலே பள்ளி கொண்ட என் மச்சம்மாள் நாராயணன் பார்வதியாரிடத்தில் வந்து என்ன என்று கேட்க, அண்ணா அரக்கனை கொன்றுவிட்டு ஆண்ட அரக்கனை கொன்றுவிட்டு அரணார் இடுக்கத்தை தீர்க்க வேண்டும் அண்ணா என்று பார்வதியால் சொன்ன உடனே உடனே இருபேர்களும் கலந்து பேசி கரூர் பட்டணத்தில் கம்சன் தங்கை தேவகியாருடைய திருவயத்தில் நாயனந்த கோபால கண்ணன் போய் எட்டாவது குழந்தையாக பிறக்க, ஆயர்பாடி பட்டணத்திலே அம்பளையாதவருக்கு அன்னை யசோதைக்கும் பிள்ளையாக பார்வதியால் பிறக்க, இரண்டு குழந்தைகளையும் இரவோடு இரவாக இடத்தை மாற்றி எங்கள் ஐயாளகி கண்ணபிரான் கம்சராஜனுடைய வதையை முடித்து ஆயிரம் ஆயிரம் ஆடு மாடுகளை பற்றி கொண்டு சண்முகமாம் பொய்கைக்கரையிலே வந்து புல்லாங்குழல் எடுத்து இசைபாட ஆடுகள் மாடுகள் அழகு திருநடனமாட அரணார் ஒளிந்திருக்கும் அந்த செவ்வரளி கொப்பும் சேர்ந்தே ஆடுகிறது.
தவம் இருந்த உடனே அழுது புலம்ப பச்சம்மாள் நாராயணன் என்ன என்று கேட்க, என்ன ஆமா தீர்க்க வேண்டும் அண்ணா சொன்ன உடனே கலந்து பேசி திருவயத்தில் குழந்தையாக பிறக்க பார்வதியால் பிறக்க இடத்தை மாற்றி வதையை முடித்து இசைபாட அழகு திருநடனமாட சேர்ந்தே ஆடுகின்றது.
அது எப்படி ஆடுவாருங்க?
எப்படி எப்படி ஆடுகின்றது?
எம்மா தித்தி மிதிமி திமி திமி என சிவனுமாடவே,
சிவனுமாடவே
எம்மா சிவனுமாடவே, அந்த சிவனிருக்கும் அரளி கொப்பு சேர்ந்து மாடவே,
சிவனுமாடவே சிவனுமாடவே
ஐயா சிவனுமாடவே. போ போ தா தா.
சேர்ந்து ஆடவே.
எம்மா மத்த கொப்பு, எம்மா மத்த கொப்பு, எம்மா மத்த கொப்பு அசையலைய ஒத்த கொப்பது, எம்மா மத்த கொப்பு அசையலைய ஒத்த கொப்பது,
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. அந்த ஒத்த கோப்பது, அந்த ஒத்த கோப்பது,
அரண் இருக்கும் ஒத்த கொப்பது,
அந்த ஒத்த கோப்பது,
அது தத்தரிகிட தரிகிடவென தாளம் போடுது.
அந்த மத்த கோப்பு அதையதைய ஒத்த கோப்பது
எம்மா ஒத்த கொப்பது.
தத்தி மேலே அருகிட என தாளம் போடுதே.
ஆண்டவன் பகவான் ஒளிந்திருக்கக்கூடிய அரளி கொப்பானது தாளம் போட்டு ஆடின உடனே பார்த்தால் ஆயனந்த கோபாலக்கண்ணன் யாரு என்ன என்று கேட்க, நான் அரணா சிவனார் தான் ஒளிந்திருக்கிறேன் என்று பச்சம்மாள் சொல்ல, ஐயோ மச்சான் என்ன இப்படி வந்து ஒளிஞ்சு கிடக்குது?
அரளி கொப்பானது ஆடிய உடனே ஆமா கோபாலக்கண்ணன் என்ன என்று பச்சைமால் சொல்ல என்ன என்ன என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? இந்த கோலத்துல வந்திருக்கிற இந்த கோலத்துல என்ன என்ன
ஐயோ மச்சான், ஆ கைலாசத்துல வந்து பார்த்தா உங்களை பார்க்கறதுக்கே வரிசையில நிக்கணும்.
ஆ மாப்பிள்ள
நீங்க இப்படி இப்படி இந்த கோலத்துல வந்து நின்னா உங்களை யாரு பாப்பா?
இப்ப என்ன மச்சான் வந்து அரளி மூட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற, உனக்கு என்னாச்சு?
எல்லாம் என்னைய பிடிச்ச நேரம். அப்புறம் என்ன செய்ய?
அதான் பாருங்க, உன்னை நினைச்சு தவம் இருந்தா அவனுக்கு வரத்தை கொடுத்தேன்.
என்ன அவன் கேட்டதை ஒரு சண்டால பாவிக்கு நான் கொடுத்தேன்.
இந்த சண்டால பாவி வளர்த்த விடா மார்பிலே பாய்வதைப் போல, தீட்டின மரத்திலேயே கூர்மை பார்ப்பதைப் போல
ஆமா, கூர்மை பார்ப்பதை போல
வாங்கின வரத்தை பரிசோதிக்கிறதுக்கு என்ன தேடி வந்துட்டான்.
வந்துட்டானா வந்துட்டானா என்னையவே தேடி வந்துட்டானா.
அவனுக்கு பயந்து இந்த அரளி பூங்காவனத்துக்குள்ள ஒளிந்திருக்கிறேன்.
ஒளிஞ்சிருக்கேன் ஒளிஞ்சிருக்கேன்.
ஆகையினால மச்சான் அரக்கனை கொல்ல வேண்டும்.
ஆமா, அரக்கனை கொல்ல வேண்டும்,
இந்த அரணாருடைய இடுக்கத்தை தாங்கள் தான் தீர்க்க வேண்டும் என்று எம்பெருமானிடத்திலே ஈஸ்வரர் சொல்ல, அப்ப பார்த்தார் எம்பெருமான், ஐயோ மச்சான் என்ன கடைசியில அங்க சுத்தி இங்க சுத்தி என்கிட்ட தானே வாரேரு?
தாங்கள் தான் தீர்க்க வேண்டும். ஆமா ஆமா, எம்பெருமான். ஓ மச்சான் ஓ மச்சான், என்ன என்ன அப்புறம் வந்துதானே ஆகணும். அப்புறம் என்ன செய்ய?
என் மச்சான் என்ன சொல்லுவாங்க?
அதான் சொல்லுவாங்க, மச்சினமார் துணை இருந்தா மலையேறி பழைக்கலாம்.
அது அந்த காலம்.
அதாவது ஒரு வீட்டுல போய் பொண்ணு எடுக்கணும் அப்படின்னா பொண்ணுக்கு அண்ணன் தம்பி இருக்கான்னு பாருன்னு கேட்பாங்க அந்த காலத்துல.
ஆஹ் அந்த காலத்துல கேட்பாங்க.
அப்ப மச்சினமார் இருந்தா தானே கை கொடுத்து தூக்கி விடுவாங்க.
ஆனா இப்போ பொண்ணுக்கு அண்ணன் தம்பி இருக்க வீட்டுல பொண்ணு எடுக்காதுன்னா,
ஆஹ் பொண்ணு எடுத்தா எடுத்தா அடி விழும்ல,
ஆமா ஏதாவது சின்ன சேட்டனால உடனே அண்ணன் தம்பி கிட்ட போய் சொல்லிடுவா.
சேட்டை பண்ண அடி தாங்க முடியல.
ஆமா அவங்ககிட்ட பதில் சொல்லி நம்மளால முடியாது.
முடியாது முடியாது.
அண்ணன் தம்பி இல்லாத வீடா இருந்தா ஒரு இல்ல.
ஆமா ஆமா.
ஆகையினால் ஐயோ மச்சான்,
ஓ மச்சான்,
அண்ணன் தம்பி வீடா இல்லாம இருந்ததுன்னா அந்த சொத்து பூரா நல்லா அமுக்கலாம்னு ஆசை.
அமுக்கலாம்.
அவன் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன்.
உளுந்து உளுந்துக்காரருக்கு புத்தி இருக்க போது பத்தியா சொத்து அமுக்கிறதுக்கு.
ஆ
அதாம்மா ஏமா இப்ப என்ன பத்து ஏக்கர் நிலம் இருந்துச்சுன்னு வை, உன்னை சுத்தி சுத்தி இருந்து வயசான காலத்துல பாக்கிறதுக்கு ஆள் குமிஞ்சு கிடக்கும்.
ஆமா, என்ன? ஆமா, கிடக்கும்.
ஒண்ணு இல்லைன்னு வைய, அவன் கிடக்க ஒண்ணும் இல்லாத பேருவோம், அவனை போய் பார்த்து என்ன பண்ண
ஆமா, என்ன செய்ய என்ன செய்ய?
ஆ பேச பேச குறைச்சி வயசு.
அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
ஆகையினால் ஐயோ மச்சான், முன்னே ஒரு காலத்துல நீங்களும் என் தங்கச்சியும் சுவாமி மிரட்டி சொக்கட்டந்துட்டு விளையாடும் போது என் தங்கச்சியை பார்த்து என்ன சொல்லுவீங்க?
ஓ மச்சான், ஆமா, சொக்கட்டந்தட்டு விளையாடும் போது என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க?
நீ ஆட்டுல என் தங்கம், ஆட்டுல என் தங்கம், உன் மேல ஆட்டு கொச்ச வாட வருது, மாட்டு கொச்ச வாட வருது,
உன் மேல ஆட்டு சாணியா அடுக்கி மாட்டு சாணியா அடுக்கி
ஆமா பால் கொச்சம் வருதுன்னு என் தங்கச்சியை ஏளனமா சொல்லி பேசுனீங்களே.
பேசுனீங்களே பேசுனீங்களே, இப்படி காருக்குள்ள வேகாட்டுக்குள்ள கிடக்கிறே அத்தான்.
ஆமா இப்ப என்ன தேடி வந்திருக்கிற மச்சான்?
ஆமா, ஓ மச்சான் ஓ மச்சான்,
ஐயோ மச்சான், நான் அரக்கனை கொல்ல வேண்டுமானால்
கொல்ல வேண்டுமானால்
என் ஆடு மாடு ஆயிரம் ஆடு மாடு இருக்கு, ஆயிரம் ஆடு மாடு இருக்கு,
ஆடா ஆடா.
ஆமா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வரோம், தைரியமா போயிட்டு வரோம்.
யார் பாப்பா? ஐயோ மச்சான், உமக்கு ஆடு மாடு மேய்க்க தெரியுமா?
என்ன என்ன? அதெல்லாம் தெரியும் அதெல்லாம் தெரியும். என்னைய பார்த்தா என்ன நினைச்சீரு?
என்ன
அதெல்லாம் நீங்க வில்லு முடிச்சாலே காலையில ஐம்பது ஆடு நிக்கி நான் பத்தி விட்டாதான் என் குட்டிக்கு போற வயிறு நிறையும்.
ஆ உன்னை பார்த்தாலே தெரியுது நீ ஐம்பது மாடு கேட்கலாதான்.
பார்த்தா தெரியுதா?
என்ன
ஆஹா, நீ வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன்.
என்ன பவுடரை பார்த்துட்டு வெளியே வேலை பார்க்காதவன் நினைச்சிட்டீங்களா? நான் திருநெல்வேலிக்காரி.
ஏம்மா ஏம்மா ஐம்பது மாடு இருந்துச்சுன்னு வை, நீ வில்லு படிக்க வாராவளா?
என்ன? ஆமா, அப்படிலாம் இல்லையா? என் ஐம்பது மாடு இருந்தா வில்லு படிக்க வரக்கூடாதுன்னு உனக்கு யார் சொன்னா?
ஐம்பது மாட்டுல ஒரு நாற்பது மாடு பசு மாடுன்னு வை, ஒரு நேரத்துக்கு ரெண்டு லிட்டர் பால்னாலும் ஒரு நேரத்துக்கு நாற்பது மாடுக்கு எண்பது லிட்டரு.
ஆமா, இருந்தாலும் ஆமா, அதெல்லாம் வருவான்.
நீ வில்லு படிக்க வாரவலாமா?
அதான் அந்த பக்கம் ஒரு பிசினஸ், இது இந்த பக்கம் என் பரம்பரை தொழிலை நான் விட்டு கொடுக்க கூடாது இல்லையா?
ஆகையினால்
ஏன் ராமர் முருகேசன் நீங்க மட்டும்தான் படிப்பீங்களா? முனிஸ்வரி முருகேசன் நானும் படிப்போம்ல.
அந்த ஆத்தா உள்ள இருக்கா பாரு, உன் பணத்துக்கு தான் உன்னைய ஓரத்துல போட்டிருக்கா.
ஆமா, நான்
ஆமா, அந்த கல்லு மண் மண்டபத்துல அமர்ந்திருக்காளே எங்க ஆத்தா, அவ தான் உன்னைய உட்கார வச்சிருக்கான்.
ஆமா, ஆகையினால் பார்த்தார் ஆண்டவன் பகவான் அரக்கனை கொண்டு வந்தால் நான் ஆதிவள்ளி கைலாசம் போவேன் என்று சொல்ல உடனே பார்த்தார் பச்சம்மாள்.
சொல்லிடு. ஆமா, பகவான் போவேன் என்று சொல்ல பச்சம்மாள்.
ஆடு மாடுகள் அத்தனையும் அரக்கனிடத்திலே அரக்கனை கொல்வதற்காக ஆடு மாடுகள் அத்தனையும் ஆண்டவன் பகவானிடத்திலே ஒப்படைத்து விட்டு
ஆமா, கொல்வதற்காக பகவானிடத்திலே ஒப்படைத்து விட்டு
ஆண்டவன் பகவானுக்கு ஆற்று இடையர் போல வேடத்தை கொடுத்து என் அச்சுதன் நாராயணன் அப்படி பதினாறு வயது பெண்ணாக இருந்த என் பச்சம்மாள் அரக்க தேவர்களிடத்திலே அமிர்தத்தை வாங்கும் போது பதினாறு வயது பெண்ணா வடிவெடுத்தார்.
வேடத்தை கொடுத்து நாராயணன். ஆமா, வடிவம் எடுத்தார்.
ஆனா இப்போ அரக்கனை கொல்வதற்கு மாய மோகினி அவதாரம் எடுத்தார்.
ஆமா, கொல்வதற்கு மோகினி அவதாரம் எடுக்கிறார்.
அதான் பாருங்க, முனி அடிச்சவன் கூட தப்பிச்சிருவான், மோகினி அடிச்சவன் தப்பிச்சதா சரித்திரமே கிடையாது.
என்னையா தப்பிச்சிருவான். ஏன்னா மோகினினா பெண் இல்லையா?
ஆமாம்மா,
பெண்ணுட்ட இருந்து தப்பிச்சு வர்றது ரொம்ப பெரிய விஷயம்.
ரொம்ப பெரிய சங்கடம்.
ஆமா,
சாதாரணமா மானிட ஜென்மங்களே தப்பிக்க முடியலையே, எம்பெருமான் முத்துக்குட்டி நாராயண மோகினி வேஷம் எடுத்தாருன்னா அவர்கிட்ட தப்பிக்க முடியுமா?
முடியாத முடியாத. ஆமா, முடியாது முடியாது.
அவர் மாய மோகினி அவதாரம் எடுக்கின்றார்.
அவதாரம் எடுக்கின்றார்.
அவர் எப்படி எடுத்தார் பாருங்க.
எப்படி எப்படி எடுக்கின்றார்?
கொண்டல் வண்ணம் தன்னுடலை சொருவம் மாறியே பெருமாள், எம்மா சோதனைய பெற்ற பாலன் கோலம் கொண்டாரா.
சொருபம் மாறியே பெருமாள், தன்னோடு சொருபம் மாறியே பெருமாள்,
சொருபம் மாறியே பெருமாள்.
சோதனைய பெற்ற பாலம் கோலம் கொண்டானாயே.
எம்மா அங்கறிந்த பெரியோர்கள் ஆனந்தம் பாட பெருமாள், எம்மா ஆனந்தம் பாட பெருமாள்.
ஆனந்தம் பாட பெருமாள், அந்த ஆனந்தம் பாட பெருமாள்.
அவர் அச்சுதனார் இச்சை பேர பெண் வடிவோமானாரா.
அறிந்தறிந்த பெரியோர்கள் ஆனந்தம் பாட பெருமாள்.
எம்மா ஆனந்தம் பாட பெருமாள்.
பெண் வருவோமானாரே.
யார் வடிவம் எடுக்கா?
காலையில முதல் முதல் டைட்டில் ராமர் முருகேசன் குடிக்கும் அழகை பாருங்கள்.
என்னம்மா? அது நம்மள போட மாட்டாங்க.
ஒன்னே போட மாட்டாங்களா?
அது ராணால ஆரம்பிச்சா போட மாட்டாங்க, மானால ஆரம்பிக்கணும்.
அப்படியா?
ஆகையால் ஏம்மா இப்போ நம்ம படிக்கக்கூடிய வில்லு என் ஆத்தாவுக்கு மாவிளக்கு எடுத்துட்டு வந்தது எல்லாமே யூடியூப்ல லைவா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா. என்ன? ஆமா, எடுத்துட்டு வந்தது ஓடிட்டு இருக்கு, ஓடிட்டு இருக்கு. எல்லாரும் செல்ல எடுங்க பாருங்க பாப்போம்.
ஆமா, யூடியூப்ல ராமர் முருகேசன் வில்லிசைன்னு சர்ச் பண்ணுங்க, அதுல வந்து லைவா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆகையினால் என் தாயான இந்த மாரியம்மாவுடைய ஆலயத்திலே மாய மோகினி அவதாரம் எடுத்து நாயனந்த கோபால கண்ணன் அர்ஜுனன் நாராயணன் அரக்கம் படுத்திருக்கும் வழியா நடந்து வாரார்.
ஆமா, ஆலயத்திலே அவதாரம் எடுத்து நாராயணர் நடந்து வருகின்றார்.
அப்படி நடந்து வரும்போது ஆனால் கை வளையல் கலகலங்க, காலு தண்டை கிளுகிழுங்க
ஆமா, ஆனால் காலு தண்டை கிளுகிழுங்க
நடந்து வரும்போது அரக்கம் பார்த்தான். என் பெண்ணே நீ யார் என்று வழிமறித்தான்.
பார்த்தார், பரிமறித்தார்.
வழிமறித்த உடனே அப்ப அரக்கனை பார்த்து என் பெருமாள் சொல்லுகின்றார், ஏ அரக்கா, அனாதையா போறவளை அன்னை என்று நினைக்க வேண்டும்,
ஆமா, சொல்லுகின்றார், ஏ அரக்கா, நீ அன்னை என்று நினைக்க வேண்டும்.
தனி வழியா போறவளை தங்கை என்று நினைக்கணுமா அரக்கா?
நீ என்ன நாள் நினைச்சிட்டு போ, நான் இப்படித்தான் உட்கார்ந்திருப்பேன்.
அவன் வரும்போது நேர்ந்துட்டு தான் வந்திருக்கா.
வரவா
என்னமோ சொல்றாருன்னு தெரியுது ஒண்ணும்.
வரச்சையே நேர்ந்துட்டு தான் வந்திருக்காங்களா?
மாரியம்மன் கோயிலுக்கு இன்னைக்கு போறோம்.
ஆமா,
நம்ம பாட்டு அவங்க படிக்கட்டு, நம்ம வேடிக்கை பார்ப்போம்.
சொடல கண்ண படிக்காரு, நம்ம அக்கா உட்கார்ந்து இருக்காங்க, அவங்களுக்காக கேட்கும்.
ஆமா ஆமா, அவன் கேட்கணும்.
ஆகையால் அதான் கற்பம் நினைக்க.
ஆமா
ஆ,
ஆனால் பார்த்தார் எம்பெருமாள், அரக்கா என்னை வழிமறித்து பேசலாமா என்று எம்பெருமாள் கேட்டவுடனே பார்த்தார் எம்பெருமாள், என் பெண்ணே நீ காட்டுக்குள்ள இப்படி தனி வழியா போறியம்மா, ஏன் கூட வருவையானால் உனக்கு கட்டில் உண்டு, மெத்தை உண்டு, கைபிடிக்க தோழி உண்டு,
ஆமா, என் பெருமாள், என் அரக்கா பேசலாமா என்று கேட்ட உடனே என் பெருமாள், என் பெண்ணு, ஆமா, வருவையானால் கைபிடிக்க தோழி உண்டு.
உனக்கு சீவி முடிக்க ஆள் வைப்பேன், உனக்கு சேலை கட்ட நான் வருவேன்,
ஆமா, உனக்கு சேலை கட்ட நான் வருவேன்,
உனக்கு பூ முடிக்க ஆள் வைப்பேன், உனக்கு பொட்டு வைக்க நான் வருவேன்.
உன் நெத்தியில பொட்டு வைக்க நான் வருவேன்.
அது ஏமா சீவி முடிக்கிறதுக்கு ஆள் வைப்பானா, சேலை கட்டுறதுக்கு மட்டும் இவன் போவானா?
என்ன? ஆமா, சேலை கட்டுற சாக்குல அவ போய் இடுப்ப தொட்டு பாத்துக்கலாம்ல.
ஆஹ் பூ முடிக்க ஆள் வைப்பானா, பொட்டு வைக்கிறதுக்கு இவன் போவானா?
தொட்டு
அந்த வட்ட வட்ட போட்டு அப்படி சித்தா வைப்பாங்கல்ல.
அடே அப்பா, வட்ட வட்ட போட்டு சிட்டா வைப்பானா?
ஆமா, அது அவருக்கு தானே வைக்க தெரியும்.
ஆமா,
அதனாலதான் பொட்டு வைக்க நான் வரேங்க.
அப்படியாவது தொட்டு பார்க்கலாமான்னு ஏங்குறானே.
ஏக்கம் ஏக்கம் ஏக்கம்.
இப்ப பாரு,
கடைசி வரைக்கும் ஏங்கிட்டு தான் இருக்க போறானே தவிர அவன் நினைச்சது நடக்க போறது கிடையாது.
என் பெருமாள் கிட்ட நெருங்க முடியுமா?
முடியாது, முடியாது.
பார்த்தார் என் பெருமாள், அரக்கா நீ என்னைய வாங்க கூட கூப்பிடுறிய அரக்கா, அரக்கா உனக்கு முன்னாடி ஆயிருக்கா?
என் பெருமாள், ஏ அரக்கா, ஆமா, ஏ அரக்கா, எனக்கு முன்னாடி ஆயிருக்கு ஆயிருக்கு, முன்னாடி கல்யாணம் ஆயிருக்கு.
என்ன ஆயிருக்கு அரக்கா?
அரக்கா, அது சரிப்பட்டு வராது, அவளை டைவர்ஸ் பண்ணிரு.
சரிப்பட்டு வராது. முன்ன டைவர்ஸ் இந்த காலம் இல்லாமா, அந்த காலத்துல யாரு டைவர்ஸ்?
ஆமா, கிடையாது கிடையாது.
புருஷன் தண்ணி வண்டியா இருந்தாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, போகலனாலும் சரி, உழைச்சாலும் சரி, உழைக்காட்டியும் சரி, பதிமூணு வயசுல கழுத்தை நீட்டுனா கடைசியில போற வரைக்கும் அவரை விட்டு போக மாட்டாங்க.
ஆ, இருந்தாலும் சரி உழைக்காட்டியும் சரி. ஆமா, போக மாட்டாங்க. பூவும் பொட்டும் ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமா, ஏமா பூவும் பொட்டும் முக்கியம்னா பெண்களுக்கு வந்து பூவும் பொட்டும் பிறக்கும் போதே அம்மா வீட்டு சீதனம் அதுவும் ஒண்ணு.
ஆமா ஆமா, ஒண்ணு ஒண்ணு
ஆனா அந்த காலத்துல அப்படி பழக்கி வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க.
ஆனால் இப்போ அப்படியா?
ஆமா, என்ன கிடையாது கிடையாது.
அதெல்லாம் கிடையாதுல்ல. பிடிச்சா இரு, இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா உங்க அப்பா வீட்டை பார்த்து போன்னு பொண்டாட்டி புருஷனை பார்த்து கேட்கா இப்போ.
இரு கேட்காங்க கேட்காங்க.
ஆமா, இஷ்டம் இருந்தால் ஸ்டிக்கர் போட்டு, ஆ கஷ்டமா இருந்ததுன்னா சாந்து போட்டு அள்ளி வாய வச்சு அப்படியே போய்கிட்டே இருப்பான்.
ஆமா, சாந்து போட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
ஆமா
ஆகையினால் பார்த்தார் என் பெருமாள், யாரக்கா சக்களத்தி போராட்டம் எனக்கு சாகு மட்டும் திண்டாட்டம்,
ஆமா, எம்பெருமாள். ஆஹா, சாகு மட்டும் திண்டாட்டம் வர வேண்டுமானா
உன் கூட வர வேண்டுமானால் என் மனைவி மூத்ததாரத்துக்கு கூட முகம் கொடுத்து பேச மாட்டேன் என்று முக்காலும் சத்தியமாக என் மனைவி மூத்ததாரத்துக்கு கூட முகம் கொடுத்து பேச மாட்டேன் என்று அதோ தெரியுது பாரு கெங்கை, அந்த கெங்கையில போய் குளித்து நீராடி இடது கையில திருவெண்ணீர் எடுத்துக்கோ, வலது கை மூன்று விரலால அந்த திருவெண்ணீரை தொட்டு, ஏன்னா அரக்கம் வரம் வாங்கினது வலது கை மூணு விரல், திருவெண்ணீரை தொட்டு முக்காலும் சத்தியமா முகம் கொடுத்து பேச மாட்டேன்னு முன் சிரசுல கைய வச்சா நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்
பேச மாட்டேன் என்று. ஆமா, பேச மாட்டேன் என்று கெங்கை குளித்து நீராடி திருவண்ணீர் எடுத்துக்கோ. ஆமா, மூன்று விரல் திருவண்ணீரை தொட்டு கையை வைத்தால் நீயும் நானும் சந்தோஷமா இருக்கலாம்.
என்று என் பெருமாள் சொன்ன உடனே அரக்கன் வந்ததை பெண் என்று நினைத்தார், வந்ததை மங்கை என்று நினைத்தார்,
ஆமா, சொன்ன உடனே பெருமாள் என்று நினைக்கவில்லை, மாய கோபாலன் என்று நினைக்கவில்லை.
மாய ராமன் என்று அறியாமல் மட மடனு நேர கங்கைக்கு போனா, கங்கை கரைக்குள்ள இறங்குனா முங்குதான், ஒரு முங்கு முங்குதான் டக்குன்னு எட்டி பார்த்துட்டுதான்
அறியாமல் கெங்கைக்கு போனா இறங்குனா முங்குதான் எட்டி பார்த்துக்கிட்டா நிக்காளா, ஓடி போயிட்டாளா, ஏமாத்திட்டு போயிட்டாளா?
போயிட்டாளா, நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டாளா?
அதாவது நம்ம பொண்டாட்டியா தான் பொண்டாட்டியா இருந்தா அவ அங்க நிப்பா.
என்னம்மா அதான் சொல்லுவாங்க, வந்திருக்கா,
இங்க வந்திருக்கிறது ஊரா பொண்டாட்டி, ஒரு நிமிஷத்துல ஓடி போயிருவா. அப்போ அவன் மேல ஒரு கண்ணு இருக்கணும்.
அதான் சொல்லுவாங்க, கட்டினவளை விட்டாலும் காட்டுல கண்டவளை விடக்கூடாதும்பாங்க.
ஆமா, விட்டாலும் விடக்கூடாது விடக்கூடாது.
ஆகையினால் கொண்டவளை விட்டாலும் காட்டுல கண்டவளை விடக்கூடாது, இவளை நம்ம விட்டுறக்கூடாது என்று அந்த அரக்கன் குளிக்காம பாருங்க.
ஆமா, விடக்கூடாது விடக்கூடாது, விட்டுறக்கூடாது. ஆமா, ஆமையா,
அவன் முங்குறானே முழுகிறானே எம்மா முழுகிறானே, அவன் முதுகி கூட நனையலையே,
முழுகிறானே முழுகிறானே முங்குறானே முழுகிறானே
ஐயா முழுகிறானே
முதுகு கூடே
போராடாடே. தண்ணிக்குள்ள இறங்குறான், முங்குதான், முழுகுறான்,
முங்குதான் முழுகுதான் முங்குதான் முழுகுதான் எந்திக்கான்.
முதுகு கூட நனையல.
காக்கா குளிப்பு குளிக்கான் காக்கா பய.
ஆமா, முங்கி முழிக்கிறதுக்குள்ள ஓடிட்டான்னா என்ன பண்ண?
என்ன செய்ய என்ன செய்ய?
டக்குன்னு குளிச்சு கரையை விட்டு மேல வந்தா.
வந்துட்டான் வந்துட்டான்.
வந்து இடது கையில திருநீர் எடுத்தான், வலது கை மூணு விரல கையில எடுத்தான், அந்த திருநீரை தொட்டான்.
ஆமா, எடுத்தான், கையில எடுத்தான், தொட்டான்.
முக்காலும் சத்தியமா என் மனைவி மூத்ததாரத்துக்கு கூட முகம் கொடுத்து பேச மாட்டேன் அப்படின்னு முன் சிறகுல கைய வச்சான் பாருங்க.
சத்தியமாக முகம் கொடுத்து பேச மாட்டேன். ஆமா,
அரக்கன் சிரசானது அத்து தெறித்த அலை கடல்ல போய் விழுந்தது.
கடலிலே போய் விழுந்தது.
பார்த்தார் எம்பெருமான், எத்தனை பேர் உயிரை வாங்குவதற்கு இப்பேற்பட்ட வரத்தை வாங்கினாய் வல்லரக்கா என்று அரக்கனுடைய சடலத்தை இடது காலாலே எத்தி தள்ளிவிட்டு ஆண்டவன் பகவானிடத்துல வந்து சொல்லும் போது அப்ப பார்த்தார் ஆண்டவன் பகவான், யோ மச்சான் வாரம் உமக்கு நேரம் வந்துட்டு
எம்பெருமான் வல்லரக்கா. ஆமா, எத்தி தள்ளிவிட்டு சொல்லும் போது, ஆமா, பகவான், ஓ மச்சான் ஓ மச்சான், ஆமா போறோம் போறோம் போறோம், நீர் போறோம், அவனை கொன்னாச்சி,
அரக்கனை கொண்டு வந்தேன் ஆதிவள்ளி கைலாசம் போங்கள் என்று சொல்ல
கைலாசம் போங்கள் என்று சொல்ல.
அப்ப பார்த்தார் பகவான், ஐயோ மச்சான், நீர் என்னை ஏமாத்தினாலே ஏமாத்திடுவீர்,
ஆமா, ஓ மச்சான், நான் நம்ப மாட்டேன், நான் நம்ப மாட்டேன்.
அரக்கனை கொன்ற கோலத்தை என்னிடத்தில் காட்டாவிட்டால் நான் கைலாசம் போக மாட்டேன் என்று ஆண்டவன் பகவான் சொல்ல உடனே பார்த்தார் என் பெருமாள், ஐயோ மச்சான், நீரோ பெண்ணாசை பிடிச்ச பித்தர், நான் பெண் வேடம் எடுத்தா உம்மால தாங்க முடியுமா
ஆமா, காட்டாவிட்டால் பகவான் சொல்ல எம்பெருமாள், ஓ மச்சான் ஓ மச்சான், ஆமா, எடுத்தால் முடியாது முடியாது, நீர் தாங்கிக்கிட மாட்டீரு தாங்கிக்கிட மாட்டீரு.
என்று என் பெருமாள் ஆண்டவன் பகவானிடத்திலே சொல்ல அப்ப பார்த்தார் பகவான், ஐயோ மச்சான், என்ன நினைச்சிட்டீரு?
ஆமா சொல்ல பகவான், ஓ மச்சான், என்னைய பார்த்தா என்ன நினைச்சிட்டீரு?
உங்க தங்கச்சி பார்வதியை விட அழகான ஒரு பெண் இருக்காளா இங்க?
இருக்காளா இந்த கைலாசத்துல இந்த பூமியில?
நான் நீர் எடு நான் பார்த்துக்கிடுதேன்.
அத நான் பார்த்துக்கிட்டு தான் நீர் எடும், தைரியமா எடும்.
சாஸ்தா பேர் என்ன பேருன்னு?
என்ன செய்ய இந்த இப்போ ப பரமசிவரும் இந்த கண்ணன் இந்த கண்ணனும் பேடி இருக்காங்கல்ல, அது வரணும்ல.
ஆமா, சுருக்கியாச்சுல. சாஸ்தா பிறந்த அம்மன் கதையை படிக்கணும்ல, பத்திராளி அம்மன் கதையே.
அதுதான் சொல்லிட்டு அந்த ஒன்றையும் பாட்டியாக கொஞ்சம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். கேலி செய்வாங்கல்ல, மச்சனன் மச்சனன்.
நீங்க தான் ஆ கேள்வி செய்து சுருக்கியாச்சுல. சாஸ்தா பிறந்த அம்மன் கதைக்கு வரணும்ல, சாம படைக்கு அம்மன் பிறக்கணும்ல.